நண்பர்களே,
நண்பர்களே,
சபாஸ்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா white rice, pepper omelette, மீன் குழம்பு, வாழை இலை சாப்பாடு, வாட்டர்.
பார்த்தீங்கன்னா white rice, pepper போட்ட omelette, மீன் குழம்பு, வாழை இலை சாப்பாடு, வாட்டர். நண்பர்களே, பார்த்தீங்களா என் செல்ல மகளை? ஒரு இந்த நியூ இயர்லேருந்து ஒரு புதுசு ஒரு புதுசாக நம்ம வீடியோவில் ஒரு ஆள் புதுசாக அறிமுகமாக போகிறாங்க. அவங்க யாருன்னு இப்போயும் நான் சொல்லிடுறேன். இந்த நியூ இயர்லேருந்து நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு மெம்பர் நம்மளோட சேர்ந்து நடிக்க போகிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுமிதா தான். அதாவது என் சின்ன பொண்ணு தான் நடிக்க போகுது இந்த நியூ இயர் புது வருஷத்துலேருந்து. நடாசாமி நடிக்கலாமா?
ஆ நடிக்கலாம்.
நடிக்கலாமா? நண்பர்கள்லாம் உன்னை கேட்குறாங்க நிறையா பேர். அதனால் நியூ இயர்லேருந்து மதுமிதா நடிக்க
எங்கள் அப்பாக்கெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் அண்ட் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கமான் பண்ணுங்க. ம் அப்புறம் பரவாயில்ல, உள்ள இங்கிலீஷ் தான் மேடம். Like and subscribe. நண்பர்களே, அருமையான நேற்று வச்ச மீன் குழம்பு, பழைய குழம்பு தான் நண்பர்களே. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நேற்று வச்ச மீன் குழம்பு தான் இன்றைக்கி பழைய குழம்பு தான். அதனால் வீடியோ போனாலும் சரி போனாலும் சரி அதை பற்றி நான் வருத்தப்பட போகிறதில்ல. ஏன்னா நம்மளை பார்க்குற ரெண்டாயிரம் பேர் தானே. நேற்று வச்சுட்டு ஊருக்கு போயிட்டேன் நண்பர்களே. ஊருக்கு போயிட்டு இன்னும் இப்போ தான் வந்தேன். நல்லா சூடு பண்ணி இருக்குது. எச்சி ஊறுது நண்பர்களே, எச்சி ஊறுது. அருமையான விலை மீன். நம்ம அமெரிக்க நண்பர் செந்திலனை வாங்கி கொடுத்த மீன் தான் நேற்று. நேற்றே வீடியோ போட்டாச்சு. ஆனால் மீன் மிச்சம் ஆகி போச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். சாப்பிடணும், ஒரு நேரம் சாப்பிட்டா தான். எச்சி ஊறுது நண்பர்களே, எச்சி ஊறுது. மது சாப்பிட்டேடா?
அதெல்லாம் நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
ம் இப்போதான் சாப்பிட்டீங்களா? Okay okay okay. Sharmi சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்பா.
சாப்பிட்டேன்ப்பா. ஆஹா, சாப்பிட ஆரம்பிக்கலாமாடா? எச்சி ஊறுது நண்பர்களே. அடடடடடடடா. மது சொல்கிறான், அமேசான் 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 Amazon Amazon Amazon, வேற level Amazon
Amazon Amazon Amazon Amazon Amazon Amazon Amazon Amazon.
Amazon Amazon.
Meesamani,
பயலுகடா
Sarvitha,
பயலுகடா
Muthulakshmi,
பயலுகடா
Meesamani, Madhumitha,
பயலுகடா Madhumitha பயலுகடா
Bisabadi,
பயலுகடா.
காப்பர் சொல்லி விட்டாச்சு, நீ தொடங்கிறேன். என்னைக்கு காப்பரிச்சி அரைப்பறிச்சியா? ம் இன்னும் ரெண்டு நாள் தான் ஸ்கூல், அப்புறம் ஆரம்பிச்சிடும்.
நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் லீவு, அடுத்த நாளைக்கு ஸ்கூல்.
போச்சுடா.
அடுத்த மாதம் காலாண்டு பரீட்சை வைப்பாங்க.
ம்
அந்த காலாண்டு பரீட்சை பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதம் லீவு.
ம் அடடடடடடடா.
அமேசன் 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 அமேசன்.
அமேசம் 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 அமேசம்.
எங்கள் அப்பா ஒரு வாட்சி வீடியோ பண்ணலை.
ம்
அது யாருக்குன்னா?
ஏய் சர்ப்ரைஸ் பேசக்கூடாது, சர்ப்ரைஸ். ஓகே நண்பர்களே, முள்ள பற்றிலா ஆத்தாடி நல்லா பெல்லாச்சோள மாதிரி இருக்கு பாருங்க மீன். பாருங்க என்னதே நம்ம சுட சுட குழம்பு சாப்பிட்டோம், பழைய குழம்புல இருக்கிற டேஸ்ட்டு அந்த ருசி வக்காளி வேறு எதுலையுமே வராது நண்பர்களே. வாழைப்பழத்தடு வாழைப்பழம் இல்லைங்களா? ஏன்னா மீன் சாப்பிடும்போது வாழைப்பழம் எப்பயும் வச்சுக்கிறோம் நம்மள.
இல்லைன்னா மீனோட முள் வாய்க்குள்ளே போயிடும்,
ம் சிக்கிடும். என்னாடு
சிக்கிடும்.
ம் அப்படியே விடு.
நண்பர்களே, முள் சிக்கிச்சுன்னா வாழைப்பழம் இருக்குது, முழுங்கிக்கலாம். இந்த பாருங்க, ஆத்தாடி ஆத்தி.
ஏய், வாழைப்பழம் இருக்கு.
காரம் சாரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் உரப்பு. அது
என்னப்பா?
இந்த மீனை யாருக்கு வச்சுருக்க சொல்லு சொல்லு.
எனக்கு.
என் தங்க உனக்கு தான் வச்சுருக்கீங்க சாமி, என் தங்கப்பிள்ள. ஆமாடா, உனக்கு தான் வச்சுருக்கேன் அப்பா, என் தங்கப்பிள்ள. கரெக்டாக எப்படா சொன்னேன்? என்ன சாமி? ஏண்டா
நான் உன் பிள்ளை தானே,
நீ என் பிள்ளை தான்.
அதுக்கு தான் சொன்னேன்.
மீசமணி
பயிலுகடா.
அப்படி போடு.
வீசபடி.
பயலுகடா.
சர்மிதா.
பயலுகடா.
முத்துலட்சுமி.
பயலுகடா.
மருமிதா. பயல்கடா. மீசமணி.
மது அமேசம் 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 Amazon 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 Amazon.
அமேசன் Amazon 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 Amazon.
செம்ம டைட்டு அமேசமாக இருக்கு. அமேசம்
Amazon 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 Amazon.
Amazon இல்லடா, அமேசம் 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 அமேசம்.
Amazon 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 Amazon.
ம் ம் English தெரியாதா? அப்பாட்ட கற்றுக்கடா. லூசு கழுதை, அப்பாட்ட கற்றுக்கோ.
அது அமேசன்லாம் சொல்லக்கூடாது.
So what super super English super.
Super super
So எனக்கு அப்பாவுக்கு English. So what this very nice meeting temporary the question answer I நேவிய பேச I lovely பேச இல்லை பேச பிட்டிட்டு அட்டன் டூ ஆகிட்டு இங்கிலீஷ் அப்பா தெரியும்.
நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டுமா இது.
சூப்பராக இருந்தா.
மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Madhumitha. Okay, என் குடும்பத்தார் முத்துலட்சுமி சார்மிதா அவர்கள். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் போட்டு வண்டி ஓட்டுங்க.
எல்லாரையும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
என் தங்கம்டா டேய், நீ என் தங்கம்டா, எப்படா அப்பாவுக்கு முன்னாடி இப்போ சொல்லி கொடுத்துட்ற.
பாய் பாய்.
பாய் நண்பர்களே.
உம்மா.